நம்ம உலகமே பல வித்தியாசமான உயிர்களால் நிறைஞ்சு போயிருக்கு. ஆழமான கடல் பகுதியான மரியானா ட்ரென்ச்சிலிருந்து உயரமான எவரெஸ்ட் சிகரம் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையான உயிரினத்தை நம்ம பார்க்க முடியும். கண்ணுக்கே தெரியாத பாக்டீரியாவில இருந்து மிகப்பெரிய உயிரினமான நீலத்திமிங்கலம் வரைக்கும், புல் பூண்டுல இருந்து ரொம்ப பெரிய மரம் வரைக்கும் தற்போது வர 13 லட்சம் உயிரினங்களை வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா தெரியாத உயிரினங்களோட எண்ணிக்கை இன்னும் 80 லட்சம் வரைக்கும் இருக்குன்னு கணிச்சிருக்காங்க. இத்தனை லட்சம் உயிர்கள் இருந்தும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம வகை வகையா வாழ வைக்கிறது எது? உலகத்துல 800 கோடி மக்கள் இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களை மாதிரி இன்னொருத்தர் இல்லையே, அது ஏன்? சரி, ஒரு ஆண் எப்படி இருக்கணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும், ஒரு பூ எப்படி இருக்கணும், அந்த பூலேருந்து வர வாசனை எப்படி இருக்கணும், ஒரு ஆப்பிள் எப்படி இருக்கணும், இந்த ஆப்பிளோட டேஸ்ட் எப்படி இருக்கணும், இப்படி எல்லாத்தையும் நிர்ணயிக்கிற ஒரு காரணி தேவை இல்லையா? அந்த காரணியோட பேர் தான் dna. சிம்பிளா சொல்லணும்னா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உயிரோட ரகசியம் தான் இந்த dna. சரி, இந்த dna என்ன, இது எப்படி வேலை செய்யுது, இதை வச்சு ஃபியூச்சர்ல என்ன மாதிரி டெக்னாலஜி எல்லாம் வரப்போகுதுன்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நீங்க பார்த்தது mr science tamil. நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் தெரிஞ்சுக்கிட்டா அப்படியே வியந்து தான் போவீங்க. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும் இப்படிதான் ஆரம்பிக்குது. அப்பா கிட்ட இருந்து ஒண்ணு, அம்மா கிட்ட இருந்து ஒண்ணுன்னு ரெண்டு செல்கள் இணைந்து ஒரே செல்லா மாறுது. இதுக்கப்புறம் அந்த செல் ரெண்டா பிரியுது, பிறகு நாலா பிரியுது, இப்படியே படிப்படியா பிரிஞ்சு 10 ட்ரில்லியன் செல்லா மாறுற வரைக்கும் அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கு. இதுல எந்த செல் மூளையா மாறணும், எந்த செல் தலையா மாறணும், எந்த செல் கண்களா, எந்த செல் மூக்கா, வாயா, காதுகளா மாறணும்னு ஆர்டர் போடுறது இந்த dna தான். இந்த டிஎன்ஏோட முழு விளக்கம் டை ஆக்சிரிபோ நியூக்ளிக் ஆசிட். நம்ம உடம்புல எது எது எங்கெங்க உருவாகணும்னு சொல்ற ஜீன்ஸ் எல்லாம் இந்த dna தான் இருக்கும். நம்ம ஹைட் எவ்வளவு இருக்கணும், நம்ம கண்கள் எப்படி இருக்கணும், நம்ம முடி எப்படி இருக்கணும், நம்மளோட கலர் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ற விஷயங்கள் எல்லாம் ஜீன் வடிவத்துல இந்த டிஎன்ஏல தான் இருக்கும். இந்த ஜீன்கள் குறைந்தபட்சம் 20,000 இருந்து 40,000 வரைக்கும் நம்ம டிஎன்ஏல கலந்து இருக்கும். சரி, இந்த dna எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்க பீச்சுக்கோ பார்க்க போயிருந்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அப்படியே ரோல் மாதிரி கட் பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. சேம் எக்ஸாக்டா அதே மாதிரியா இருக்கும். இதுல 4 மாலிகூல்ஸ் இருக்கும், அடினைன், குவானைன், சைட்டோசின், தைமைன் அப்படின்னு. இதுல ஏ எப்பவும் டியோட கனெக்ட் ஆகி இருக்கும், ஜி எப்பவும் சியோட கனெக்ட் ஆகி இருக்கும். ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் dna சுருண்டு சுருண்டு ஒரு பால் மாதிரி இருக்கும். அதை அப்படியே பிடிச்ச வெளியே இழுத்தா 2 மீட்டர் நீளம் இருக்கும். யோசிச்சு பாருங்க, கண்ணுக்கே தெரியாத 0.01 மைக்ரோமீட்டர் அளவுள்ள ஒரு செல்லுக்குள்ள 2 மீட்டர் அளவுள்ள dna இருக்குதுன்னா அது எவ்வளவு ஆச்சரியப்படுற ஒரு கட்டமைப்பா இருக்கும்னு. சரி, இந்த கண்ணுக்கே தெரியாத டிஎன்ஏல எப்படி மனிதனோட மொத்த டேட்டாவும் ஸ்டோர் ஆகுதுன்னு பார்ப்போம். முன்னவே பார்த்தோம் இல்லையா, ஏடிஜிசின்னு. இந்த மாலிகூல்ஸ்ல மிக்ஸ் ஆகி தான் ஒவ்வொரு வார்த்தைகளா மாறி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஏடிசி, டிஜிஏ, ஜிஏசி, சிஏஜி இந்த மாதிரி பல வார்த்தைகள் இந்த மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைக்கப்பட்டு சுமாரா 300 கோடி வார்த்தைகள் நம்மளோட டிஎன்ஏல டேட்டாவா ஸ்டோர் ஆகியிருக்கும். உலகத்துல இருக்கிற 99.9% மனிதர்களுக்கு இந்த dna சேமா எக்ஸாக்டா ஒரே மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற 0.01% தான் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கிற நிறம், உயரம், கேரக்டர்ஸ் எல்லாம் மாறி மாறி இருக்கும். நமக்கும் நம்மளோட சொந்தக்காரங்களான ஏப்ஸ்க்கும் 98% அளவுக்கு dna ஒரே மாதிரியா இருக்கும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட dna வாழைப்பழத்துல இருக்க டிஎன்ஏவும் 50% அளவுக்கு ஒத்து போகும்.
சரி, இப்போ இந்த dna ஏற்படும் மாற்றங்களால என்னென்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும் பார்க்கலாம். முன்ன பார்த்த மாதிரி நம்மளோட dna ATGCன்னு சொல்லப்படுற 4 மாலிகூல்ஸ் இருக்கும். இப்போ ஒரு செல் ரெண்டா பிரியும் போது முதல் செல்லில் இருந்த dna ரெண்டாவது செல்லில் அப்படியே காப்பி ஆகணும். ஆனா சில சமயங்கள்ல இந்த மாலிகூல்ஸ்ல ஏற்படுற பிரச்சனைகளால டிரான்ஸ்ஃபார்ம் சமயத்துல சீக்வன்ஸ் சேஞ்ச் ஆகி dna damage ஆகிடும். இந்த எரர்ஸ் உடம்புக்குள்ள ஏற்படுற மாற்றங்களால மட்டும் ஏற்படாது, புறக்காரணிகளான ஸ்மோக் பண்றது, தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் புகையால, கெமிக்கல்ஸாலன்னு டேமேஜ் ஆகிடும். இந்த மாதிரி டேமேஜ் ஆன சமயங்கள்ல உடம்புல செல்ஃப் ரிப்பேர் மெக்கானிசம்னு ஒன்று இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்கா தவறான dna correction பண்ண பார்க்கும். அதே மாரி சில dna சரி பண்ண முடியாம போயிடலாம். அதுதான் dna mutation அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த dna mutation சில நேரத்தில் நமக்கு சூப்பர் பவர்ஸையும் கொண்டு வரலாம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். மனித dna மொத்தம் எத்தனை சீக்வன்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்க 1990ல அமெரிக்கா ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. இதன் மூலமா மனிதர்களோட ஜெனட்டிக் கோட் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சாங்க. அதன்படி உலகத்தோட பெஸ்ட் ஜெனட்டிக் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மனிதனோட செல்லுக்குள்ள இருக்கிற dna 300 கோடி பேர்களையும் அதோட சீக்வன்ஸ்களையும் கண்டுபிடிச்சாங்க. ஆரம்பத்துல இந்த ப்ராஜெக்டோட கால அளவு 16 வருஷங்களா இருந்தது. ஆனா அந்த டைம்ல கம்ப்யூட்டர்களோட வளர்ச்சி அபாரமா இருந்ததால சூப்பர் கம்ப்யூட்டர்களை யூஸ் பண்ணி 13 வருஷத்துலேயே அந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. நம்மளோட பூர்வீக தகவல் எல்லாம் இந்த dna தான் ஸ்டோர் ஆகியிருக்கும். இந்த ப்ராஜெக்ட் படி கடந்த 14 தலைமுறைகளோட கேரக்டர்ஸ் எல்லாம் நம்மளோட dna store ஆகியிருக்கும்னு சொல்றாங்க. இதனாலதான் ஒரு குழந்தை பிறந்து வளரும் போது அவங்களோட தாத்தா, கொள்ளு தாத்தா, மாமா, அத்தை கிட்ட இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம கூட நோட் பண்ணியிருப்போம், சில குழந்தைகள் இசைக்கருவிகளை கையால தெரிஞ்சிருக்கும், எபிலிட்டி ஸ்கில்ஸ் அதிகமா இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க பூர்வீக தலைமுறை கிட்ட இருந்து வரும் dna store ஆகி இருக்கிற டேட்டா மூலமா தான். ஒரு சின்ன dna study படி 1 கிராம் dna 215 பெட்டாபைட்ஸ் டேட்டாவை ஸ்டோர் பண்ண முடியுமாம். அதாவது 21 கோடி 50 லட்சம் GB. தொழில்நுட்ப வளர்ச்சியால இப்போ நம்மளோட dna டேட்டாவை டிஜிட்டல் வடிவில் சேமிக்க ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதன்படி dna டேட்டாவை ஃபர்ஸ்ட் பைனரி சிஸ்டமா மாத்துறாங்க. பிறகு ATGCன்னு 4 லெட்டர் வர மாதிரி இன்கோட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம டேட்டாக்களை சேவ் பண்ண பெரிய பெரிய மெயின் ஃப்ரேம்களையும் சர்வர்களையும் பயன்படுத்திட்டு வரோம். இதுவே dna டேட்டாக்களை ஸ்டோர் பண்ற டெக்னாலஜி வந்துட்டா 10 கோடி அளவிலான டேட்டாக்களை ஒரு சின்ன பட்டணி அளவில் இருக்கிற சர்வர்ல சேவ் பண்ணி வச்சிடலாம். ஒட்டுமொத்த உலகத்தோட டேட்டாவையும் ஒரு சின்ன ஜாமெட்ரி பாக்ஸ்ல அடைச்சி வச்சிடலாம். மேல சொன்னது வெறும் சாம்பிள் தான். இதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒன்று வரப்போகுது, அதுதான் ஜீனோம் எடிட்டிங். இது மூலமா நம்மளோட dna நம்மளே டிசைன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டெக்னாலஜிக்கு பேர் தான் crispr சொல்லுவாங்க. சில பரம்பரைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு வம்சாவழி நோய்களான சர்க்கரை, கேன்சர் மாதிரியான நோய்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அந்த நோய் தொடர்பான பகுதியில் மட்டும் வெட்டி நீக்கிட்டா அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு அந்த நோய் வராமையே முற்றிலுமா தடுக்கப்படும். ஒரு அப்பா பார்க்க நல்லா வலுவா திடகாத்திரமாவும், அம்மா பார்க்க நல்லா கியூட்டா அழகாகவும் இருந்தா அப்பா கிட்ட இருந்து அந்த ஸ்ட்ராங்கான dna வும் அம்மா கிட்ட இருந்து அந்த கியூட்டான dna எடுத்து குழந்தைக்கு கொடுத்துட்டா அந்த குழந்தை திடமா பலமா அழகா இன்டெலிஜென்ட்டா டிசைன் பண்ணி குழந்தையை பெற்றிருக்க காலமும் இனி வரப்போகுது. இந்த crispr தொழில்நுட்பம் மூலமா எய்ட்ஸ், கேன்சர் போன்ற நோய்களையும் சரி பண்ண முடியுமான ஆராய்ச்சி நடந்துட்டு தான் இருக்கு. ஜப்பான்ல இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஒரு எய்ட்ஸ் பேஷண்டோட வைரஸ்களை அவரோட உடம்புல வளர விடாம ஜீனோம் எடிட்டிங் பண்ணியிருக்காங்க.
இந்த ஜீனோம் எடிட்டிங்கோட முக்கிய நோக்கம் என்னன்னா, ஆரோக்கியமான குழந்தைகளை பிறக்க வைக்கிறது, முதுமையை தடுக்கிறது, மனிதனோட வாழ்நாளை அதிகரிக்க வைக்கிறது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்துல இந்த எடிட்டிங்கை தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னா முன்னவே சொன்ன மாதிரி ஒரு வித்தியாசமான உயிரினமா கூட பிறக்க சான்சஸ் உண்டாகிடும். கண்ணுக்கே தெரியாத சின்ன செல்லுல இத்தனை கோடி உயிரினங்களை வாழ வைக்கிற dna இருக்கிறதும், தலைமுறை தலைமுறையா ஜெனடிக் இன்ஃபர்மேஷன் அனுப்புறதும் இயற்கையோட ஒரு அற்புதமான படைப்பு தான். ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை until signing off from Mr. Science Tamil.